ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது இதை நீ கேட்டுக்கொண்டிருந்தால் உன்னுடைய வேண்டுதல் எல்லாமே பலித்தே விட்டது. உனக்கான நல்ல நேரம், நல்ல திசை ஆரம்பித்திருக்கின்றது. உன்னை சுற்றி இருப்பவர்களிடம் நீ மிகவும் அன்பு நிறைந்தவராகவும் ஆறுதல் நிறைந்ததாகவும் நடந்து கொண்டதால் உன் வாழ்விற்கு தேவையான நல்ல குணங்கள் அனைத்தும் உன்னிடம் இருப்பதால் உனக்கு வேண்டியதை நான் செய்து கொடுக்கவே வந்திருக்கின்றேன். என்னுடைய அன்பு பிள்ளையாக நீ முழுவதுமாக மாறி இருக்கின்றாய். நீதான் என்னுடைய உயிரும் ஜீவனுமாக இப்பொழுது திகழ்கின்றாய். நீ இதுவரைக்கும் எதையுமே இழந்துவிடவில்லை என் குழந்தையே. உனக்கு வர வேண்டியது, உனக்கு நான் தர வேண்டியது எல்லாமே உன்னுடைய கஜானாவில் மிகவும் பத்திரமாகவே இருக்கின்றது. என்னுடைய பிள்ளையாகிய நீ எப்பொழுது என்னை அழைப்பாய், எப்பொழுது முழு மனதோடு என்னை அழைப்பாய் என்று காத்திருந்தேன். உனக்கானதை உன் கரங்களில் கொண்டு வந்து ஒப்படைக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. இப்பொழுது உன்னுடைய சூழ்நிலை நன்றாக எனக்கு புரிகின்றது. துன்பத்தின் எல்லை வரை சென்று உன்னுடைய மனம் முழுவதும் மிகுந்த வருத்தத்தோடு காணப்படுகின்றாய். நான் உனக்காக ஏதாவது செய்து தர மாட்டேனா என்று என்னுடைய முகத்தை ஏக்கத்தோடு பார்க்கின்றாய். நான் கண்டு கொள்ளவில்லை என்று நினைத்து கொண்டு வருத்தப்பட்டு மீண்டும் மனம் வேதனைக்கு மிகுந்த உள்ளாகின்றது. என் அன்பு குழந்தையே, என்னுடைய கருணையும் கரிசனமும் எப்பொழுதும் உன்னை நோக்கிதான் இருக்கின்றது. உன்னுடைய இழப்புகளும் நீ படும் வேதனையும் எதை நினைத்து என்று எனக்கு தெரியும். கவலைப்படாதே. நீ கடந்து போன விஷயங்களை எல்லாம் நினைத்து கவலை கொள்ளாதே. நீ காத்திருக்க வேண்டிய தூரம் என்பது தொலைவில் இல்லை. 2 நாட்களில் உன் வாழ்விற்கு தேவையான மிகப்பெரிய அற்புதம் நிகழப்போகின்றது. நீ எதிர்பார்த்ததை உன் கரங்களில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னை சந்தோஷப்பட வைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மிக பெரிய அளவில் நடக்கும். எல்லையற்ற இன்பங்கள் உனக்காக காத்திருக்கின்றது. இது நாள் வரை தீராத நம்பிக்கையோடும் பொறுமையோடும் எவ்வளவு மிகுந்த பக்தியை என் மீது செலுத்தினாயோ, என்னுடைய நாமத்தை பெயரை எந்த அளவிற்கு நீ உள்ளுக்குள் உச்சரித்து கொண்டிருந்தாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் கிடைத்து கொண்டே இருக்கும். என்னுடைய குரல் உன்னுடைய செவிகளில் இக்கணம் கேட்டுக்கொண்டிருக்குமேயானால் உன் வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தை பெறப்போகின்றது. நீ சற்றும் எதிர்பார்க்காத மாற்றங்கள் எல்லாம் திடீரென்று நிகழ்ந்து உன்னுடைய வாழ்க்கை நிலைமையை மாற்றக்கூடியதாக நிச்சயம் இருக்கும். உன் மனதை பெருமளவு கஷ்டப்படுத்திய விஷயங்கள் எல்லாம் மாறப்போகின்றது. உனக்கு தொல்லை கொடுத்த விஷயங்கள் எல்லாம் அந்த தொல்லையை முழுவதுமாக நிறுத்தி கொண்டு வந்த வழியே திரும்பி சென்று விடும். என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி நிகழக்கூடிய நிகழ்வுகள் உன்னை இனி ஆச்சரியப்படுத்தும். இந்த முருகனுடைய சக்தி என்ன என்பதை நீ புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு எல்லா மாற்றங்களும் அனுதினமும் நீ இனி சந்திப்பாய். ஒவ்வொரு மாற்றமும் ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையை முன்னேற்றி கொடுக்கும்.
எப்படிப்பட்ட நிலை இருந்தாலும் இந்த முருகனுடைய நினைவுகளை நீ என்றும் உன் மனதிலிருந்து நீக்கிக் கொள்ளவில்லை. என்னை முழுவதுமாக நம்பி காத்திருக்கும் உன்னுடைய வாழ்க்கையை அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருந்து நான் வழி நடத்துவேன். என்னுடைய ஆலயத்திற்கு வந்து பக்தியோடு மனம் உருகி கண் கலங்கி கரம் நீட்டி முருகா என்னை காப்பாற்று என்று கூறுபவர்களை நான் ஒரு பொழுதும் கைவிடுவது இல்லை. இந்த உலக மக்களை ரட்சித்து பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். எல்லா நேரங்களிலும் நீங்கள் கூப்பிடும் பொழுது உங்கள் கண்முன் வந்து தரிசனமும் கொடுக்கின்றேன். என்னுடைய வேல் மிகுந்த பாதுகாப்பை உங்கள் ஒருவருக்கும் அளித்து கொண்டிருக்கின்றது. துன்பத்தின் பிடியிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்வை விடுவிக்க, இன்பத்தின் பிடிக்குள் உங்கள் வாழ்க்கையை கொண்டு செல்ல இன்றைய தினம் அதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் சிறப்பாக செய்து முடித்திருக்கின்றேன். ஒவ்வொரு ஏற்பாடும் உன் மனதிற்கு ஒரு குளுமையை நிச்சயம் கொடுக்கும். எரிச்சலோடும் வேதனையோடும் இருக்கின்ற உன்னுடைய மனம் என்னுடைய ஆசிர்வாதத்தால் குளிரப் போகின்றது. மனம் குளிருகின்ற வகையில் நிகழ்வுகளும் உன்னுடைய செவியை குளிர்விக்க நல்ல செய்தியும் வந்து கொண்டிருக்கின்றது. நீ காத்திருந்தது போதும், போராடியது போதும். உன் போராட்டங்கள் அனைத்தும் மிகப்பெரிய வெற்றியை பெறும் நேரம் இது. நல்ல நேரம் என்று ஒன்று வந்தால் எல்லாமே கைகூடி வரும். நினைத்த காரியங்கள் எல்லாம் நடந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட நல்ல நேரம் உன் வாழ்வில் வர தொடங்கிவிட்டது. கெட்ட கர்மாக்களின் ஆட்டத்தால் உன் வாழ்க்கை பட்ட பாடு கொஞ்ச நெஞ்சம் அல்ல. அத்தனை பாடுகளையும் நான் அறிவேன். கொஞ்ச நெஞ்ச கஷ்டத்தை இது நாள் வரை நீ அனுபவிக்கவில்லை. அதிக அளவு கஷ்டத்தை பெருமளவு சந்தித்து நொந்து போயிருக்கின்ற உன்னுடைய வாழ்க்கை பயணம் இனி இனிமையான பயணமாக நிச்சயம் இருக்கும். உன் மனதின் விருப்பங்களை எல்லாம் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். வேல் மாறலை படிக்கத் தொடங்கு. வேலும் மயிலும் உன்னோடு துணை நின்று உன் வாழ்க்கையை நிச்சயம் காக்கும். உன்னுடைய நோய் தீரும், பகை அகலும், துன்பம் ஒழியும், செல்வம் பெருகும், அன்பு மேலோங்கும். உன் வாழ்விற்கு தேவையான அத்தனை நன்மைகளும் நடந்து கொண்டே இருக்கும். கடன் பிரச்சனை தீர்ந்துவிடும். தேவையான விஷயங்கள் அனைத்தையும் கொடுத்து உன்னை மகிழ்விப்பேன். உன்னுடைய விருப்பமும் ஆசையும் நிச்சயம் நிறைவேறும். உன்னுடைய பிரார்த்தனை பலிக்கும். மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாம் இனி உன் வாழ்வில் நடக்கும். நான் உன்னோடு அருகிலேயே இருந்து பயணம் செய்து என் சக்தியை நீ உணரும்படி நிச்சயம் செய்வேன். என் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கை அளவிற்கரியது. என்னுடைய பக்தர்களை கண்கொட்டாமல் கவனித்து கொண்டிருக்கின்றேன். இமைக்கும் பொழுதிலும் எந்த ஒரு தீங்கும் ஏற்படாத வண்ணம் துன்பத்தின் பிடியிலிருந்து பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். எந்த ஒரு துன்பமும் தீங்கும் அண்டாமல் உங்களை அரவணைத்து கொண்டிருக்கின்றேன். இந்த கலியுகத்தில் இருக்கக்கூடிய தீய விஷயங்களை எல்லாம் வேல் கொண்டு அழித்து கொண்டிருக்கின்றேன். நல்லனவைகள் பிறப்பெடுக்க எப்பொழுதும் உறுதுணையாக இருப்பேன். நேர்மை இருக்கின்றது, சத்தியம் இருக்கின்றது உன்னிடத்தில். பிறரிடம் அன்பை உண்மையாக வெளிப்படுத்தக்கூடிய நல்ல குணங்கள், நல்ல எண்ணங்கள் மிகுந்து காணப்பட்டாலும் அதிகளவு சோதனையையும் கூடவே சந்தித்து கொண்டிருக்கின்றாய். கவலைப்படாதே என் குழந்தையே, அனைத்தும் கடந்து விட்டது. இனி பயப்படுவதற்கு எதுவும் இல்லை. நீ ஏங்கி தவிப்பதற்கு எதுவும் இல்லை. எல்லா விஷயமும் நல்ல விஷயமாக உனக்கு மாறிவிடும். நீ தொடும் விஷயங்கள் எல்லாம் வெற்றியை பெறும்படி என்னுடைய ஆசீர்வாதங்கள் முழுவதுமாக உனக்கு கிடைக்கும். உன்னுடைய இந்த கனவுலக வாழ்க்கையை நிஜ உலக வாழ்க்கையாக நான் மாற்றி காண்பிப்பேன். எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். நீ கேட்டது எல்லாம் உனக்கு கிடைக்கும்படி என்னுடைய துணை உனக்கு ஆசீர்வாதம் செய்யும். இந்த நிமிடத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கை மிகவும் அழகாக மாறும். என் அன்பு குழந்தையே, நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்து விட்டது. கண்ணீரெல்லாம் முடிவுக்கு வந்து விட்டது. அவசர அவசரமாக உன்னை தேடி வந்து உனக்கு ஆசீர்வாதங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அனுபவித்த துயரங்களும் வேதனைகளும் மற்றவர்களால் கிடைத்த அவமானங்களும் உன்னுடைய நெஞ்சை போட்டு கசக்குகின்றது. கிடைத்த அவமானங்கள் எல்லாம் உன்னை பல முறை விழுந்த இடத்திலிருந்து எழுந்திருக்க வைத்திருக்கின்றது. அதனால் எதுவுமே தீங்கிற்காக நிகழவில்லை. எல்லாமே பல மடங்கு நன்மைகளை உன் வாழ்வில் வந்து கொண்டு வந்து சேர்க்கத்தான் நிகழ்ந்திருக்கின்றது. துரும்பென நினைத்தவர்கள் எல்லாம் உன்னை துச்சமென நினைத்தவர்கள் எல்லாம் உன்னை தூக்கி கொண்டாடக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை நிலைமை மாறும். உன் வினைகள் அனைத்தும் முடிந்தது. முருகனின் அருளால் உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றியை காணும். நல்லது நடக்கும்.